ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடிக்கு நிறைய தளிர் வர்றதுக்கு வீட்டில் இருக்கிற எருவு எப்படி ரெடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஜா பூ பாருங்கள், ஏற்கனவே பூத்து ஃபுல்லாக விரிய மாட்டேங்குது, ரொம்ப கல் மாதிரி இருக்குது இந்த பூவு. பக்கத்தில் கூட மொட்டு இருக்குது பாருங்கள். காலையில் பூ நான் உடச்சிச்சு, பெரிய குச்சி ரெண்டு க ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நான் வேறு தொட்டியில் நட்டு வச்சுட்டேன் கிளைய. நல்லா திக்காக இருந்தது அந்த பிரான்ச்சஸ்ஸு, பூனை உடச்சி போட்டுச்சு. அதனால் நான் வந்து வேறு தொட்டியில் நட்டு வச்சுட்டேன் அந்த கிளைய, ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம எருவுக்கெல்லாம் ரொம்ப ரோஜா செடி வளர்க்கும்போது எருவெல்லாம் ரொம்ப கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிவிட்டு நம்ம கொடுக்கலாம். அதுலேயே நல்லா ரோஜா செடி வளரும். இப்போ சமையல் ரூமில் நம்மளுக்கு சமையல் செய்யும்போது வர கிச்சன் வேஸ்ட்டு இதெல்லாம் பயன்படுத்துவோம். அரிசி கவுன தண்ணி இந்த மாதிரிலாம் எடுத்து வைப்போம். அதே சமயத்தில் ரோஜா செடிக்கு எப்போவுமே நம்ம வந்து மந்த்லி டூ டைம்ஸ் எரு கொடுக்கணும். ஒரே டைம் கொடுத்துடணும் மந்த்லி ஒன்ஸ்னால் நீங்கள் எல்லா எருவும் சேர்த்துட்டு ஒரு செடிக்கு கொடுத்துடணும். அப்போ நடுவில் நம்ம எருவெல்லாம் கொடுக்க தேவையில்ல. அது எப்படின்னா ஏற்கனவே கம்போஸ்டெல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் கம்போஸ்டெல்லாம் செஞ்சு மந்த்லி ஒன்ஸ் போடணும். நடு நடுவில் டீ தூளெல்லாம் நம்ம ரோஜா செடிக்கு போடணும். டீ தூளோடு நம்ம வந்து டீ தூள் இப்போ யூஸ் பண்ண டீ தூள் வந்து போடும்போது பச்சையாகவே போடுறோம். காலையில் டீ போடுறோம், சாயங்காலத்துக்கெல்லாம் அந்த டீ தூள் வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே நம்ம காய வைக்காமே பச்சையாகவே போடணும். எப்படின்னா ஏன்னா புழு வைக்கும்னு சொல்லுவாங்க பச்சையாக போட்டால், அதுக்காக சொல்கிறேன். உங்கள் ரோஸ் பிளான்ட்டில் தளிரே இல்லை குச்சியாக நிற்கிதுன்னா கூட நம்ம இந்த டீ தூள் இப்படி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம காலையில் போடுறோம், சாயங்காலத்துக்கெல்லாம் பச்சையாகவே போடணுன்னா நீங்கள் டீ எல்லாம் பிழிஞ்சிட்டு ஒரு வாட்டி தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு நீங்கள் சாமிக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் சாமிக்கு மஞ்சள் தூள் வந்து யூஸ் பண்ணுவீங்க சாமிக்கு. அந்த மஞ்சள் தூளெல்லாம் மிச்சமாயிடும். அந்த மஞ்சள் தூளெல்லாம் நம்ம கீழே கொட்டாமல் இந்த மாதிரி டீ தூளோடவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போல் ஃபெர்டிலைசர் செஞ்சு ரோஜா செடி கொடுத்தீங்கன்னா நிறைய தளிர் வரும். இது போல் மஞ்சள் தூள் சேர்க்கும் போது புழுவெல்லாம் வைக்காது, செடி நல்லா வளரும் ரோஜா செடி. கூடவே நீங்கள் சொ கொஞ்சமாக வந்து எப்போவுமே மந்த்லி ஒன்ஸு வேப்ப இலை சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன் சாயில்குள்ளே. சப்போஸ் இது போல் மஞ்சள் தூள் சேர்க்கும்போது நீங்கள் டீ தூளோட வேப்ப இலை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஃபுல்லாக மேலுக்கு லைட்டாக மண் சீண்டிட்டு இந்த மாதிரி டீ தூள் போட்டுடணும். ஒரு பிடி அளவுக்கு டீ தூள் போடலாம் ஒரு ரோஜா செடிக்கு. இப்போ இது போல் டீ தூள் சேர்க்கும்போது நிறைய தளிர் வைக்கும். பிளான்ட்டு கூட அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த தளிர்லாம் மொட்டு கூட நல்லா விரியும். நீங்கள் மொட்டு சப்போஸ் விரியல ரோஜா செடி இல்லைன்னா மோர் ஊற்றி விடணும் கூடவே. அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க, அப்போவே கூட மோர் ஊற்றி விடலாம். இல்லை டூ டேஸ் கழிச்சு மோர் ஊற்றி விடலாம். அப்பப்போ மந்த்லி ஒன்ஸு டூ டைம்ஸ் வந்து தயிர் வந்து நல்லா புளிக்க வச்சுட்டு மோராக்கி செடிக்குள்ளே போடலாம், உப்பெல்லாம் சேர்க்காம. இப்போ நான் போட்ட ஃபெர்டிலைசர் வந்து எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டினா fifteen days once, monthly once அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே டைமுக்கு நான் இப்போ ஒரு பிடி அளவுக்கு போடுறேன். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் திருப்பி ஒரு பிடி அளவுக்கு டீ தூள் போடலாம். மஞ்சத்தூள், வேப்ப இலை அந்த மாதிரிலாம் சேர்த்துட்டு ரோஜா செடிக்கு போடலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.